மிதுன் ப்ரோ, ஏன் ப்ரோ, ஏன் சைன் அப் என்னாச்சு உனக்கு? போறேன்னு சொல்லுற. இன்னே வா இனி ரசிவோம். இன்னைக்கு மாலை 4 மணிக்கு தான் வந்தேன் அக்கா. ஓகே ஓகே ராம் தம்பி, ஓகேப்பா. ரசிதா நடக்கட்டும். மெட்ராஸ் மேன் நீங்கள் என் வேற செம்மையாக பேசினாங்க. பட் காவியாவும் அங்கே இருந்துட்டு கஷ்டமாக போச்சா? உங்கள் பிடித்த நடிகர்? எனக்கு விஜய் சேதுபதி ப்ரோ ரொம்ப பிடிக்கும்பா. வீட்டில் கூவா இருக்கு இரவு ஃபுல்லாக. ஓகே. ஏன் அண்ணா? ஐயோ ஐயோ. சாப்பிட்டியா சைனப்பு? ஃபீல் பண்ணாத, சரியாகிடும் எல்லாம். 2 நாளாக ஓடி போய் தலைமறைவாகிட்டு நேற்று நான் வரமாட்டேன்னு கரெக்டாக வந்து இருக்கேன் இருக்க இந்த எலி. ஆமாம் ஆமாம், நேற்று நீ வரல, கரெக்டாக இந்த எலி வந்துருச்சு நேற்று, உண்மைதான். மிதுன் காவிய செல்லம் புரிஞ்சுக்கும் மிதுன். நாளைக்கு காலை 4 மணிக்கு போகணுமாக்கா. ரெஸ்ட் எடுக்கண்ணா, ஓகேவா ராம? நல்லா தூக்கம் தான் முக்கியம், டிரைவருக்கு வந்து தூக்கம் தான் முக்கியம், சரியா? சரி போ, கொஞ்சமாவது சாப்பிடுமா. ரசிதா பண்ணா அஜு ரூட் வேற போட மாட்டேங்குது. போட்டாங்க, நீங்கள் பார்க்கல. விஜயகுமார் வணக்கம் வணக்கம்ப்பா. அக்காவுக்கு தூக்கம் வரலையா? லேட்டாகும்பா, நாங்கள் லேட்டாக தூக்கம். ஆமாம் ரசிதா, ஜஸ்ட் ஃபன்னு. ரோஷினி ஸ்ரீ ஹாய், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? ஏன் அஜு ஏன்னு கேட்குற? அடுத்து ரோஷினியா? நீங்கள் சாப்பிட்டாச்சா அஜுமல்? சாப்பிட்டேன் சார். ஹாய் அக்கா, எப்படிங்க? வாங்க பாலா தம்பி, வாங்க வாங்க. சாப்பிட்டேன் கண்ணே, நீ சாப்பிட்டியா கண்ணே? ஓகேம்மா ரோஷினி சிஸ்டர். நாளைக்கு லைவ் வருவாளாவா? உங்களுக்கு பிடித்த நடிகை? எனக்கு தேவயானி ரொம்ப பிடிக்குமா. ஆமாம், தலை தீபாவளியா? ஓகே அஜு, நம்பிட்டேன். அக்கா ஸ்டார்ட் ஆகிட்டு அதான் ஓடி போயிட்டாளா? மிதுன் ஸ்வேதா வருவா பாருங்க, என் உயிர். இது காவியா சொன்ன இன்னைக்கு ஸ்வேதா உயிருங்கிற. ஏ அஜு சரிங்க அக்கா, பாய். ஓகே பாய் பாய் ராம் பாய். இன்ஷா அல்லா. சும்மா நீங்கள் என்ஜாய் என்ஜாய். அட சொன்னேன், இன்னைக்கு ரோஷினிக்கு ரொம்ப கேர் பண்ணுறாங்க அஜு. ஆ அது ரோஷினி, ரோஷினிலாம் மயங்காது, ரோஷினிலாம் பேசாது, அதெல்லாம் நர்ஸு பாப்பா, சரியா?
நண்பர்களே, ஒரு லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க. லைக்கே காணும், லைக் போட்டு பேசுங்க, ஓகேங்களா? விஷ்ணு, ஹாய் விஷ்ணு, வாங்க விஷ்ணு. சாப்பிட்டீங்களாப்பா? ரோஷினியோட பெரிய ஃபேன் நீங்கள். நீங்களா? நான் சாப்பிட்டேன் அக்கா, மீன் வறுவல், சாம்பார், வெள்ளைச்சோறு. Okay, super Bala, super. போகாதே போகாதே நீ இருந்தால் நான் இருப்பேனா? சைனப்பு, இந்த பாட்டை வேற யார்கிட்டயே பாடியிருந்தா வச்சுக்கிறப்ப கல்யாணமே ஆயிரும் உனக்கு. ரோஷினி குட் கேர்ள். ஆமாங்க ஆமாங்க. மிதுன், நீங்கள் ஏன் இப்படி? நர்ஸு தாங்கோ. லைவ்னாலே உங்கள் லைவ் தான் சூப்பர் பெஸ்ட்டு, மற்றவங்க எல்லாம் ஓவர் சீன் தான். அப்படிங்களா? Thank you thank you Vikram, thank you Vikram. அக்கா, எனக்கு ஆக்சிடென்ட் அக்கா, ரோஷினி இருக்கா ஹாஸ்பிட்டலில், சேர்த்து விடுங்க ப்ளீஸ். ஐயோ, அடுத்தது ரோஷினி பாப்பா தான் கிடச்சிச்சா உனக்கு? ரோஷினி பாப்பா பற்றி உனக்கு தெரியாது, அது பேச ஆரம்பிச்சிச்சுன்னா நீ ஓடியே போயிடுவ. ரோஷினி, நான் நல்லதை சொன்னேன். நர்ஸு தான் எனக்கு செட் ஆகுமா? ஜோசியம் பார்த்தேன். ஐயோ விஜய், என்னடா டே, என்ன ரூட்டு மாறுதே. கார்த்திக் பிரியா பியூட்டி. நவீன்குமார் வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம்ப்பா. இன்ஷா அல்லா. சாங் சூப்பரா. நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர அனைவரும் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். லியா கூட நர்ஸு தான்னு சொன்னேன். அப்படிங்களா? Aju no bad habits. Suman எங்க? சாங்கெல்லாம் சூப்பர். சைனப், நான் உனக்கு தான் டெடிகேட் பண்ணுறேன். பட் நீ ரோஷினியா? அது யாருடா? மெட்ராஸ் பண்ணுங்க பாருங்க, லைவ்ல இருக்காங்க பாருங்க. ஐயோ விஜய்.